பேசும்போது நம்ம சொல்லிட்டு இருக்கோம், மலையக மக்கள் அனைவருக்கும் தனி வீடு கட்டி கொடுக்கணும். ஆனா யதார்த்தத்தை பேசுவோம், உண்மையை பேசுவோம். நாட்டோட பொருளாதாரம் என்னன்னு இன்னைக்கு கௌரவ பிரதமர் அவர்களுக்கும் தெரியும், இயங்குறது கஷ்டம்னு எல்லாருக்கும் தெரியும். அப்புறம் ஏன் நம்ம தவறான வாக்குறுதிகளை கொடுக்குறோம்? எல்லாம் 2020 நான் பாரோ இருக்கும்போது ஒரு 550 சதுரடி வீட்டின் மதிப்பீடு வந்து 9,50,000 ரூபாய். கொரோனா தொற்று நோய் வந்துச்சு, பொருளாதார நெருக்கடி வந்துச்சு. அதுக்கு பிற்பாடு அதே வீடு, அதே 550 சதுரடி கிட்டத்தட்ட 32 லட்ச ரூபாவை தொட்டுச்சு. என்னோட அமைச்சு, நான் முன்னாள் அமைச்சு பொறுப்பில் இருக்கும்போது எங்களுக்கு கொடுத்திருக்க நிதி ஒதுக்கீடு வெறும் 3000 மில்லியன் தான். நாங்களும் பல்வேறு முறை அதை அதிகரித்து கேட்டோம். ஆனா அதுக்கு அரசாங்கம் இடம் கொடுக்கல. ஆகவே முதல் விஷயம், கட்டாயம் பட்ஜெட்ல வரவு செலவு திட்டத்துல மலையக மக்கள், குறிப்பா பெருந்தோட்டம் மற்றும் சமூக உட்கட்டமைப்பு அமைச்சுக்கு அவங்களோட நிதி ஒதுக்கீடு அதிகரிச்சா மட்டும்தான் நினைச்ச மாதிரி வேலை செய்ய முடியும். உங்களுக்கு வந்து ஒரு வருஷத்துக்கு 3000 மில்லியன் கிடைக்கும். அந்த 3000 மில்லியன்ல 500 மில்லியன் மட்டும்தான் ஒர்க்கிங் கேபிட்டல். 500 மில்லியனை வச்சு எப்படி வேலை செய்யறது? 10 மாவட்டங்கள் இருக்கு, ஒரு கிட்டத்தட்ட 10 லட்சம் மக்கள் வாழ்றாங்க இந்த சமூகத்துல. ஒரு ஸ்கூல் கட்டணும்னா, ஒரு 5 கிளாஸ் ரூம் வச்ச ஸ்கூல் கட்டணும்னா பெருந்தோட்டத்துல 150 மில்லியன் போதும். 500 மில்லியன் வச்சு 3 ஸ்கூல் கட்டலாம். 3 ஸ்கூலை வச்சு நம்ம மாற்றத்தை எதிர்பார்க்க முடியுமா? நான் ஏன் இந்த வீட்டோட மதிப்பீடை எடுத்து சொன்னேன்னா, நான் வந்து இந்த ஒரு வீடு வந்து 9,50,000 ரூபாய் இருக்கும்போது எங்களால் கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு 1000 வீடு இல்லாட்டி 2000 வீடு தான் கட்ட முடியும்.
තව විනාඩි 2යි ගරු මන්ත්‍රීතුමා.
32 லட்ச ரூபா ஆனோன்னு இன்னைக்கு தோட்ட உட்கட்டமைப்பு அமைச்சு மூலியமா கிட்டத்தட்ட ஒரு 200 இல்லாட்டி 300 வீடு தான் கட்ட முடியும். மொத்தமா 2,51,000 குடும்பங்கள் வாழ்றாங்க மலையகத்துல. அதுல 66,000 குடும்பங்களுக்கு வீடு இருக்கு. 1972ல இருந்து மறுபடியும் மறுபடியும் வந்த அரசாங்கங்கள், அமைச்சர்கள் வீடுகள் கட்டியிருக்காங்க. ஆனா 66,000 வீடுகள் கட்டியும் மாற்றம் வரலன்னா பிரச்சனை வீடு கிடையாது. நம்மளுக்கு பிரச்சனை காணி. காணி உரிமை முக்கியம். இன்னைக்கு வந்து 7 வருஷம் யாராச்சும் ஒரு நபர் ஒரு பூமியில வாழ்ந்தா அந்த பூமி மேல சொந்தம் கொண்டாதான் அவருக்கு உரிமை இருக்கு. 200 வருஷமா பரம்பரை பரம்பரை என்னோட சமூகம், என்னோட மக்கள் அங்க வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஆனா இன்னைக்கு அவங்களோட குழந்தைங்களுக்கு தோட்ட துரமார் வச்சிருக்க பேரு வெளியாள். அது எந்த விதத்துல நியாயம்? இது எல்லாத்துக்கும் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும்னா பெருந்தோட்ட நிறுவனங்கள் அவங்களோட ஒப்பந்தத்துல இருந்து மக்கள் வாழும் இடங்கள், ஹியூமன் செட்டில்மெண்ட்ஸ், அதான் அரசாங்கம் பாரோ எடுத்தாகணும். நீங்க அதை பாரோ எடுத்தீங்கன்னா கட்டாயம் மாற்றம் வரும். எல்லாரும் சிந்திச்சு பாருங்க. அது ஏன் பெருந்தோட்ட பகுதியில மட்டும் ஒவ்வொரு தடவை ஒரு வேலை திட்டம் நடக்கணும்னா PHDT அந்த நிறுவனம், ட்ரஸ்ட் நிறுவனம், அவங்க மட்டும்தான் வந்து வேலை செய்ய முடியும். அவங்க மட்டும்தான் ரோடு போடுறாங்க, ஸ்கூல் கட்டுறாங்க, வீடு கட்டுறாங்க, எல்லாம் பண்றாங்க. ஏன் கல்வி அமைச்சியால ஸ்கூல் கட்ட முடியாத பெருந்தோட்டத்துக்குள்ளார?
RDA road போட முடியாதா பெருந்தோட்டத்துக்குள்ளார? NHDA வீடு கட்ட முடியாதா? அப்படி இருக்கும்போது தேசிய நீரோட்டத்துக்குள்ளார மலையக மக்களை உள்வாங்கணும்னா அரசாங்கத்தோட வரப்பிரசாதங்கள் அவங்களுக்கு போய் சேரணும். ஆனா அதே நேரத்தில் 1,57,000 குடும்பங்களுக்கு அவங்க வாழ்ற காணியை சொந்தமாக்கி கொடுக்க முடியும். அதுக்கு முக்கியமான காரணம் எதிர்கட்சியோட பிரச்சனையோ ஆளுங்கட்சியோட பிரச்சனையோ அரசியல் ரீதியான பிரச்சனையோ கிடையாது. அதுக்கு முக்கியமான காரணம் பெருந்தோட்ட நிறுவனங்களை பொறுத்த வரைக்கும் என் தோட்டத்துல வேலை செஞ்சா மட்டும்தான் இந்த தோட்டத்துல வாழ முடியும். தோட்டத்துல வேலை செய்யலைன்னா வெளியே போய் ஆகணும். ஏன்னா இன்னைக்கு உங்க கையில அதிகாரம் இருக்கு. நீங்க எதிர்கட்சி அரசியல் செய்யணும்னு அவசியம் இல்லை. நீங்க இன்னைக்கு சபைக்கு வந்து இவ்வளவு காலமா எங்களுக்கு ஒன்றும் நடக்கல ஒன்றும் நடக்கலன்னு சொல்றது முற்றிலும் ஒரு தவறான விஷயம். உங்க மனசாட்சிக்கு உண்மையா நீங்க பேசினா உங்களுக்கும் தெரியும். மறைந்த தலைவர் சௌமியமூர்த்தி தொண்டமான் ஐயா அவர்கள் வந்து கல்விக்கும் காணிக்கும் அடையாளத்துக்கும் முக்கியத்துவம் கொடுத்தனால இன்னைக்கு இந்த சபையில நீங்க வந்திருக்கிறது ஒரு முக்கியமான காரணம்.
කාලය අවසන් ගරු මන්ත්‍රීතුමා, කාලය අවසන්.
அதை யாரும் மறக்கக்கூடாது. நான் வந்து என்னைக்குமே கலாச்சார ரீதியா ஒரு மலையக தமிழன் சொன்னாலும் இன ரீதியா நான் வந்து ஒரு இலங்கையர். அப்படி இருக்கும்போது உங்க எல்லாரோடையும் சேர்ந்து கட்டாயம் நாங்கள் ஒத்துழைச்சு எந்த விதமான பதவி சுயநலமான இஷ்டங்கள் அதெல்லாம் ஒன்றும் இல்லை. ஆனால் ஒன்றா சேர்ந்து வேலை செஞ்சா கட்டாயம் எங்களுக்கு தெரியும் தீர்வை பெற்றுக் கொடுக்க முடியும்.